யானைகளோட CRUSH அப்படின்ற பயிற்சி முறை என்பது ஒரு மரண பயத்தோடு கூடிய கட்டுப்பாட்டு முறை. இது குட்டி யானைகளை மனசாட்சி இல்லாம கட்டுப்படுத்த உருவாக்கப்பட்ட முறை. CRUSH அப்படின்னா ஸ்பிரிட் பிரேக்கிங் அப்படின்னு அர்த்தம். அதாவது யானையோட இயல்பான எதிர்ப்பு சுதந்திர உணர்வை முற்றிலுமாக நசுக்குவது. இந்த முறை எப்படியெல்லாம் நடக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல தாயிடமிருந்து பிரிக்கப்படுதல். குட்டி யானை தாயிடமிருந்து பலவந்தமாக பிரிக்கிறாங்க. இரண்டாவது, அசைய முடியாத வகையில கால்கள் கட்டப்பட்டு கட்டாயமாக ஒரே இடத்துல நிற்க வைக்கப்படுது. மூன்றாவது, கட்டுப்படாமல் இருந்தால் தண்டனை. சில சமயம் கம்பிகளால கூரிய கருவிகளால அடிக்கப்படுது. நான்காவது, பசிக்க வைத்தல், தூங்க விடாமை. இதனால யானைக்கு பயத்தோடு ஒரு உள் இணைப்பை உருவாக்கும். பயத்தால கட்டுப்பட்ட உடனே பயிற்சி எளிமையா நடக்குது. மனிதர்கள் இதை ஏன் செய்யறாங்க அப்படின்னா, யானை மனித ஆணையை ஏற்க வேண்டி இருப்பதால, அதாவது ஊர்வலங்கள், கோவில் நிகழ்வுகள், சர்க்கஸ், கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் யானைகளை பங்கேற்க வைப்பதால இது போன்ற தீவிரமான பயிற்சி முறைகளை கையாளுறாங்க. இதனால பல யானைகள் மனநலம் பாதிக்கப்பட்டு நார்மலான யானைகள் மாதிரி நடப்பது கிடையாது. அது மட்டும் இல்லாம உடல் காயங்கள், நீண்ட கால துன்பம், பயம் போன்றவற்றை இந்த பயிற்சி முறை யானைகளுக்கு ஏற்படுத்துது.